வார்டில் பணிபுரியும் மாநகராட்சி ஊழியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இன்று பணி ஓய்வு பெறுவதையொட்டி நம்முடைய துப்புரவு பணியாளர்களுக்கு மட்டும் ஃபுல் செட்டில்மெண்ட் எப்பவுமே வர்றதில்லை. அது ஏன் தான் எனக்குமே தெரியல. நிறைய வாட்டி இதை பத்தி மன்றத்துல நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா அவருக்கு அவங்களுக்கும் ஃபுல் செட்டில்மெண்ட் வந்தா நல்லா இருக்கும். இதை எப்படி எடுத்துன்னு போறதுன்னு தெரியல. வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. இவரு இந்த சின்ன வயசுல ரிட்டையர்ட் ஆகிற மாதிரி இருக்கு. இவரை விட சீனியர்ஸ்லாம் இருக்காங்க இன்னும் ரிட்டையர்ட் ஆகாம. இவரு இன்னும் ஒரு பத்து வருஷம் சர்வீஸ் பண்ணுவார் போலதான் தெரியுது. அதனால இவர் ரிட்டையர்ட் ஆகுறது எனக்கு ரொம்ப வருத்தம் தான். நன்றி.
அன்பு சகோதரர் கே கிருஷ்ணமூர்த்தியினுடைய பணி பாராட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற கோட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி தனலட்சுமி அவர்களே, அன்பு சகோதரர் சரவணன் அவர்களே, இந்த பகுதியினுடைய மேற்பார்வையாளர் அன்பு சகோதரர் அவர்களே, இந்த கோட்டத்தினுடைய துப்புரவு ஆய்வாளர் அவர்களே மற்றும் இந்த கோட்டத்தினுடைய துப்புரவு மேஸ்திரி அவர்களே, என் உயிரினும் மேலான தொழிலாளர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற டாக்டர் அம்பேத்கர் பணியாளர் சங்கத்தின் சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்று இந்த பணி ஓய்வு பாராட்டு விழாவை அன்பு சகோதரர்கள் மற்றும் செயற்பொறியாளர் இல்ல உதவி செயற்பொறியாளர் அவர்கள் அந்த பணியாளருக்கு உரிய மரியாதை வழங்க வேண்டும் என்று மன்றத்தில் கூறினார்கள். அதற்கு பதில் உரை மண்டல அவர்கள் கண்டிப்பாக நான் வந்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறேன் என்று கூறினார். இதுவரைக்கும் எந்த மண்டல அலுவலரும் செயற்பொறியாளரும் வந்து ஒரு பணியாளர் கூட அந்த உரிய மரியாதை வழங்கல. அதே போல பணியாளர்கள் ஓய்வு பெறுகின்ற அந்த பணி காலத்தில் பணிக்கால பயன்கள் கிடைக்க தாமதம் ஆகின்றன. ஏனென்று சொன்னால் சென்னை மாநகராட்சி மண்டலம் ஆறில் பணி ஓய்வு பெறுகின்ற பணியாளர்கள் பணி ஓய்வு பெற்ற மறு மாதத்தில் ஓய்வூதியம் கிடைக்கின்றன. கேட்டீங்கனாலே அதனுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சிடும்.
நான் ஒரு நோட்டு கூட கொடுத்துருங்கண்ணா. மன்ற கூட்டத்துக்கு முன்னாடி, நோ மீட்டிங் முன்னாடி ஒரு நாள் சொல்லிருங்க பண்ணிடுறேன்.
வேற ஒன்றும் இல்லை. இது மற்ற மற்ற மண்டலத்துல சரியாக நடக்குது. இப்போ சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம். ஆனா முழுக்க முழுக்க மண்டலம் எட்டுல தான் இந்த அதே போல இப்போ கூட டிரான்ஸ்ஃபர் சொல்லியிருந்தாங்க, சொல்லித்தரல. ஏன்னா தவறாக தான் மன்னிச்சு பதிவு பண்றேன்னு ஒரு அஞ்சு பேரை டிரான்ஸ்ஃபர். ஏற்கனவே இங்க ஆட்கள் பற்றாக்குறை, அந்த பற்றாக்குறை இருக்கும்போது திரும்ப எங்கேயும் நம்மள பணியாளர் எடுக்கல. இது இங்க இருந்து அஞ்சு பேர் திரும்ப எடுத்துட்டாங்கன்னா இந்த பணி எப்படி செயல்பட முடியும்? திரும்ப எல்லாமே வயசானவங்க, அவங்களுக்கு எல்லாமே இருக்கு, அவங்க லீவ் போடணும், லீவ் போட்டா மாற்று. அதை நீங்கள் திரும்ப மன்ற உறுப்பினருக்கு பதிவு செய்து
இந்த பாப்பா ஒன்று நான் சிஐ சார் உங்கள் உங்கள் துண்ணுங்க எடுங்க. இதோ இந்த உன்னை பாப்பா உங்க பண்ணுமே. ஆ.